எல்லாருக்கும் வணக்கங்க. கிராமத்தில் இருக்கிறவங்களுக்கு இது என்னன்னு தெரிஞ்சிருக்கும். தெரியாதவங்களுக்காக சொல்கிறேன். இதுதான் வந்து மர உரல். அதாவது இந்த மாதிரி தானியங்களை போட்டு நம்ம உலக்கையில் குத்துறதுக்கு பயன்படுத்துகிற மர உரலுங்க. உரல் அகப்பட்டது உலக்கைக்கு தப்புமான்னு சொல்லி சொல்லுவாங்க. மர உரல், கல் உரல், அதில் ரெண்டு வகையான உரல் இருக்குது. கல்லுனால் செய்யப்பட்ட உரலும் இருக்குது, மரத்தினால செய்யப்பட்ட உரலும் இருக்குது. கல்லுனால் செய்யப்பட்ட உரலில் பார்த்திங்கன்னா கொஞ்சம் குழி வந்து கம்மியாக இருக்கும். இந்த மரத்து உரலில் பார்த்திங்கன்னா குழி வந்து ஜாஸ்தியாக இருக்கும். இந்த மரத்து உரல் பார்த்திங்கன்னா எங்கள் கிராமங்களில் இன்னுமே நிறையா சீர்களுக்கு பயன்படுத்துகிறாங்க. எழுதிங்கள் சீர், அந்த மாதிரி நிறையா வகையான சீர்களுக்கு வந்து இந்த ஒ உரலை வந்து பயன்படுத்திகிட்டு இருக்காங்க. இது பாருங்கள், எழுதிங்களில் எடுத்த ஒரு கிளிப்பு. இதில் பார்த்திங்கன்னா இதில் கொழுவை காய்ச்சி இந்த உரலுக்குள்ளே வச்சு இதில் வந்து மோர் ஊற்றி அந்த உரலை வந்து உதச்சி விட்டுட்டு போகிறாங்க. இது வந்து எழுதிங்க சீரில் ஒரு முக்கியமான ஒன்றா இருக்குதுங்க. இது இப்போ பார்த்துட்ருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா கல் உரல். இது மேலே இருக்கிறது வந்து உலக்கை. இந்த உலக்கை வந்து வச்சு இடிக்கும்போது இந்த கல் உரலில் இருந்த தானியங்கள் எல்லாம் வெளியே சிதறாமல் இருக்கிறதுக்கு உரல் மேலே வைக்கிற கல்லுனால் ஆனது இல்லைன்னா மரத்தினால் ஆன இப்போ நீங்கள் படத்தில் பார்த்துட்ருக்கிற இதுக்கு பேர் தான் வந்து குந்தாணிங்க. உரலை விட கொஞ்சம் சின்ன சைஸாக இது இருக்கும்.